அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை தற்போது முதலமைச்சர் மு.க.
வீரர் காமராசர் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் 122வது பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாளான இன்று அவருடைய திருவுருவ படத்திற்கு காலை உணவு திட்டம் தந்த திராவிட மாடல் அரசின் கல்வி தந்தை, தாய் தமிழ்நாட்டின் அறிவு ஒளி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்வார்கள்.
ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அதன் அடுத்த கட்டமாக தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தற்போது காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றாக பாராட்டப்படும் காலை உணவு சிற்றுண்டி திட்டத்தை தற்போது முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளையொட்டி தற்போது அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 2006ஆம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளினை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து சட்டம் இயற்றினார்கள்.
அந்த
மேலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் சென்னையில் உள்ள கடற்கரை சாலைக்கு காமராசர் சாலை என்றும் சென்னை விமான நிலையத்தின் உள்நாட்டு முனையத்திற்கு பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பெயர் சூட்டப்பட்டது. பசியாறிய மாணவர்களே படிப்பில் கவனம் செலுத்துவார்கள் என சிந்தித்து இலவச மதிய உணவு திட்டத்தை செயல்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. உலகிற்கே முன்னோடியான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளிலும் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இத்திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
காமராஜரின் உருவ படத்திற்கு மலர் தூவி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய இன்றைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
முதல் நாள் பிரம்மா காய்கறி வழங்கப்படுகின்றன.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது திருவள்ளூர் வந்திருக்கிறார். அங்கு காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது.
இரண்டாம் நாள் சேமியா, காய்கறி கிச்சடி, காய்கறி சாம்பார் வழங்கப்படுகின்றது.
அந்த விரிவாக்க திட்டத்தை தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார்.
மூன்றாம் நாள் வெண்பொங்கல், காய்கறி சாம்பார் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது.
முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகளிலும் பயன்பெறக்கூடிய வகையில் திட்டத்தை முதலமைச்சர் மு.க.
நான்காம் நாள் பருப்பு உப்புமா, காய்கறி சாம்பார் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகின்றது.
ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதற்கு முன்பதாக தற்போது வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தாம் பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்தநாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு வைக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
ஐந்தாம் நாள் கோதுமை ரவா, காய்கறி கிச்சடி, காய்கறி சாம்பார் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகின்றது. காலை 8:15 முதல் 2:40 வரை மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கப்படுகின்றது.
இதைத் தொடர்ந்து காலை உணவு திட்டம் இந்த ஆண்டின் கல்வி வளர்ச்சி நாளில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்ற அடிப்படையில் அந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்க பள்ளிகள் அனைத்திலும் 1 மாதம் முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 18 முதல் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஸ்டாலின் தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள தொடக்க பள்ளிகள் அனைத்திலுமே 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது.
1544 மாணவர்களுக்கு ஒரு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது.
அதை தொடர்ந்து அதே போன்று 1545 பள்ளிகளுக்கு 1,14,000 குழந்தைகள் பயன்பெற்றன.
இதையடுத்து மாவட்ட வளர்ச்சி மாணவ மாணவியர் உணவகப்பட்ட 70 குடும்ப மாணவர்களுக்கு 2023 ஆண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தின் மூலமாக 30,992 அரசு தொடக்க பள்ளிகளில் பயிலும் 18,50,000 குழந்தைகள் காலை உணவு உண்டு மகிழ்ந்தனர்.
இந்த திட்டம் மேலும் நல்ல வரவேற்கப்பட்ட நிலையில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு கலைஞரினுடைய பிறந்த ஊரான திருக்குவளையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரிமை
இந்த நிலையில் தான் இந்த நிதியாண்டின் போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகளில் கூட திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் தற்போது அந்த திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கீழச்சேரி கிராமத்தில் புனித அன்னாள் அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு ஊரக பகுதியில் ஊழியர்கள் தொடக்க பணிகளுக்கான முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தினை மாணவர்களுக்கு உணவு செய்த வகையான உணவு திட்டத்தினை இன்று தொடங்கி வைக்கிறார்கள்.
இந்த திட்டத்தின் மூலமாக 3,995 அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகளில் பயிலக்கூடிய 2,23,536 குழந்தைகள் தினமும் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காமராஜர் அவர்களின் 127வது பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கிழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அண்ணா அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கான முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தினை தமிழ்நாடு அரசின் சார்பாக தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
தமிழ்நாடு முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகள் அனைத்திலுமே இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டத்தை தற்போது தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். மாணவர்களுடன் அமர்ந்து இந்த காலை உணவை அவர் உண்ணக்கூடியதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஏழை எளிய மாணவர்கள் காலை உணவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் பள்ளிக்கு வருவதற்கே தயக்கம் காட்டிக் கொண்டிருந்த நிலையில் இந்த திட்டம் பெரும் வரவேற்கப்பட்டது. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஊரக பகுதிகளில் அவருடைய பெற்றோர்கள் கிராம பகுதியில் வேலைகளுக்கு செல்லும் போது மாணவர்களுக்கு உணவு கொடுக்க முடியாத நிலையில் பல மாணவர்கள் பள்ளிக்கு வராமலும் பள்ளிக்கு வந்த மாணவரும் கூட இடையில் நிறுத்தம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருந்தது.
இத்திட்டத்தின் மூலம் ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் பயிலும் லட்சக்கணக்கான குழந்தைகள் படித்து வருகின்றனர்.
இந்த நிலையில் தான் மாணவர்களுக்கு இந்த காலை உணவு திட்டம் இங்கே இருப்பதன் காரணமாகவே பள்ளிக்கு வரக்கூடிய எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வந்து கொண்டிருந்தது.
கல்வியும் சுகாதாரமும் திராவிட மாடல் அரசின் இரு கண்கள் போன்று வைத்து உலகாசியை எதிர்த்த தன்னை அவர்களின் வழியில் இலவச கல்வி வழங்கிய கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் வழியில் பள்ளிக்கூடம் உள்ள மாணவர்களை பட்டதாரிகளாக்கிய கர்ம வழி பட்டதாரிகளை நாள்தோறும் வருகிற மாற்றிய
இந்த நிலையில் தான் அதை அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதற்கான அறிவிப்பு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் போது வெளியிட்டது. அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய விதமாகத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தொடக்க அரசு பள்ளிகள் மட்டுமல்ல
அன்புச்செல்வன், காலை சிற்றுண்டி திட்டம் என்பது வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. காமராஜனுடைய பிறந்த நாளான இன்று அந்த திட்டம் மேலும் நீட்டிப்பு செய்யும் விதமாக அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் முதலமைச்சர் அத்திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக மாணவ மாணவிகள் தரப்பிலிருந்தும் பெற்றோர்கள் தரப்பிலிருந்தும் என்ன சொல்றாங்க?
காலை உணவு
சிகரம் தொடுவதை உறுதிப்படுத்தி உள்ளது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களோடு காலை உணவை சேர்ந்து அருந்துகிறார்கள். வளர்ந்த மேலை நாடுகளான இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளில் நம்முடைய தமிழ்நாட்டின் சிறந்த திட்டங்களில் ஒன்றாக கருதப்படும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பல்வேறு நாடுகளின் தேர்தல் வாக்குறுதிகளில் கூட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள் உட்பட தமிழகத்தில் வாழும் அனைத்து தரப்பினருக்கும் மிக சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். முதலாவதாக மக்களிடத்தில் பெரும் வரவேற்பையும் நாட்டிலேயே முன்னோடி திட்டமாக கருதப்படும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
காமராஜரின் பிறந்த நாளான இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசை உதவி பெறும் பள்ளிகளில் தற்போது காலை சிற்றுண்டி திட்டமானது விரிவாக்கம் செய்யும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் லோகநாதன். லோகநாதன், முழு விவரங்களை நீங்க சொல்லலாம்.
நாட்டின் முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இன்றைய தினம் முதலமைச்சர் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் கீச்சேரியில் உள்ள புனித அண்ணல் பள்ளியில் இன்று விரிவாக்கம் திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து அவர் உணவை அருந்தி வருகிறார். இத்திட்டமானது இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 3995 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 2,23,536 அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் இதனால் பயனடைகின்றனர். இத்திட்டத்தின் மூன்றாவது கட்டமாக இந்த திட்டத்தையானது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் முதலமைச்சரானது இன்றைய தினம் காமராஜர் பிறந்த தினத்தில் தொடங்கி வைத்திருக்கின்றார். இதன் முதல் கட்ட திட்டமானது கடந்த 2022ஆம் ஆண்டு அண்ணா பிறந்த செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று மதுரை மாவட்டம் ஆதிமூலம் பள்ளியிலானது இத்திட்டத்தை முதல் கட்டமாக முதலமைச்சரானது தொடங்கி வைத்திருந்தார். அதன் மூலமாக கடந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதியானது இத்திட்டமானது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நகராட்சி, மாநகராட்சி, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளிகள் மற்றும் தொலைதூர கிராம பள்ளிகளில் உள்ள 1545 பள்ளிகளில் 1,14,000 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அந்த திட்டமானது விரிவாக்கப்பட்டது. இரண்டாவது கட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளையில் உள்ள கலைஞர் பிறந்த ஊரான அங்கு உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் அத்திட்டத்திலானது 3996 அரசு உள்ள 30,000 992 அரசு பள்ளிகளில் பயிலும் 18 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அத்திட்டத்தானது முதலமைச்சர் விரிவாக்கம் செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது மூன்றாவது கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் மாணவர்கள் காலை உணவு திட்டத்தை உட்கொள்ள வேண்டும் என்ற கருத்தோடு இன்றைய தினம் காமராஜர் பிறந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் கீச்சேரி உள்ள பள்ளியில் இன்றைய தினம் அவர் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்திருக்கிறார். இதன் மூலமாக 3992 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 2,23,536 மாணவர்களானது பயனடைகின்றனர். தொடர்ச்சியாக இந்த காலை உணவு திட்டம் என்பது தமிழ்நாட்டின் பல்வேறு மாநிலம் கடைபிடிக்கும் நிலையிலும் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான தெலுங்கானாவிலும் இத்திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலங்கையிலும் கனடாவிலும் இத்திட்டமானது பின்பற்றி தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் பெரும் வரவேற்பானது அளித்திருக்கின்றது. ஏனென்றால் கல்வி இடைநிற்றலை ஏழை மாணவர்கள் தடுக்கும் வகையிலும் அவர்களில் ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுக்கும் வகையில் இத்திட்டமானது முதலமைச்சரால் தொடங்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலை உணவு திட்டம் மூலமாக அரசு பள்ளியில் வருகையானது அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் திட்டக்குழு ஆய்வறிக்கையில் மாணவர்கள் வருகையானது 80,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அரசு பள்ளியில் இந்த காலை உணவு திட்டத்தால் வருகை தந்திருப்பதாகவும் திட்டக்குழுவானது மாநில திட்டக்குழுவானது தகவலானது தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்ச்சியாக இந்த திட்டமானது பல்வேறு மேலும் அரசு நடுநிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகள் விரிவாக்கம் தொடர்பாகவும் மாநில அரசு ஆலோசனையானது மேற்கொண்டு வருகின்றது. இத்திட்டம் இந்த பகுதியில் தொடங்குவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த பகுதி 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் மிகவும் ஏழை பகுதியாக இந்த பகுதியில் வாழும் மக்களானது இருந்து வந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த பகுதியில் பெண் பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லாமல் அவர்கள் வயல்வெளிக்கும் குடும்ப வேலைகளுக்கு மட்டுமே அவர்கள் பெற்றோர்கள் பயன்படுத்தி வந்திருக்கின்றன. இதை உணர்ந்த சட்டபத்ரி என்ற இறை ஊழியர் என்பவர் இந்த பகுதியில் பெண் பிள்ளைகளும் படித்து சமூகத்தில் ஆண்களுக்கு நிகராக முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த பள்ளியை தனது தங்க ஆபரணங்கள் மற்றும் நிலத்தை விற்று இந்த பள்ளியானது தொடங்கி இருக்கின்றார். அதன் மூலமாக பெண் பிள்ளைகளுக்கும் இந்த பள்ளிக்கானது கல்வி கொடுத்து அவர் முன்னேற்ற இருக்கிறார். இந்த பள்ளி தொடங்கி 1863 ஆண்டுகள் 160 ஆண்டுகளுக்கு பிறகு முதலமைச்சர் இந்த பள்ளிகளானது அரசு உதவி பெறும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்திருப்பது இந்த பள்ளிக்கு முதலமைச்சர் பெருமை சேர்த்துள்ளார்.
என்ன சாப்பிட்ற? உப்புமா. சக்கரை பொங்கல் சாப்பிட்டியா? பிடிச்சிருந்தா படிக்கிறீங்களா நல்லா?
ஓயாமல் உழைத்து தன்னுடைய சீரிய சிந்தனையால் மக்களுக்கான தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி அதன் பலனாய் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 40க்கு 40 என அனைத்து தொகுதிகளிலும் பிரம்மாண்ட வெற்றிகளை பெற்றிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
என்ன சாப்பிட்ற? உப்புமா. சக்கரை பொங்கல் சாப்பிட்டியா? பிடிச்சிருந்தா படிக்கிறீங்களா நல்லா?
ஓயாமல் உழைத்து தன்னுடைய சீரிய சிந்தனையால் மக்களுக்கான தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி அதன் பலனாய் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 40க்கு 40 என அனைத்து தொகுதிகளிலும் பிரம்மாண்ட வெற்றிகளை பெற்றிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
என்ன சாப்பிட்ட?
ஓயாமல் உழைத்து தன்னுடைய சீரிய சிந்தனையால் மக்களுக்கான தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்கி அதன் பலனாய் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 40க்கும் 40 என அனைத்து தொகுதிகளிலும் பிரம்மாண்ட வெற்றிகளை பெற்று சமீபத்தில் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை நிலை
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.